எனக்கு பாருங்க, சூப்பராக ரத்த பொரியல். வந்த வீட்டுக்கு கேட்டு சாப்பிட்டு தான் போகணுன்னு எங்கள் அண்ணி சொல்லிட்டாங்க. இவங்க தான் பெரிய அண்ணி, பெரிய அண்ணன் அண்ணி. சரி, செஞ்சு சாப்பிட்டு போகலாம். அவ்வளோதாங்க, நீ ஆஃப் பண்ணிருங்க. பண்ணிட்டீங்களா? ஆ, இதுதான் பெரிய அண்ணன் வீடு. இன்னும் நான் எங்கள் அண்ணன் வீடு எடுத்தே போடல. ஆனால் கோழியெல்லாம் போட்டுட்டேன். வந்த உடனே போகலான்னு வந்தேன். சரி, ரத்தம் தம்பி வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க பண்டு சீட்டு போடுறாங்க, சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த அண்ணன் வீடு தான் இது. சரி, ரத்தம் வறுக்கணும் வறுக்க பரமேசுன்னு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் சும்மா அப்படியே நின்று வறுத்தேன். அவ்வளோதான், சூப்பர் ரத்தம். வாங்க சாப்பிட்லாம். இங்கெல்லாம் வில்லேஜ் ரத்தம்லாம் செம்மையாக இருந்தது பாருங்க, அப்படியே பூவாட்டம். இந்த சிட்டிக்குள்ளெல்லாம் இது கிடைக்காதுங்க. சூப்பராக அப்படியே மெது மெது மெதுன்னு இருந்தது. அவ்வளோதான், அரை மணி நேரம் ரத்தம் ரெடி ஆயிடுச்சு. 3 ரத்தம் ரெடி பண்ணியாச்சு, சூப்பராக செஞ்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். எல்லாம் இருட்டாக இருக்கு, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எல்லாம் கடைக்கு போயிட்டாங்க. எங்கே நவி என்ன அரே ஓடி போயிட்டானா? இது ஒரு பெட்ரூமு, இது பூஜை ரூமு. எல்லாம் லைட் ஆஃப் பண்ணிட்டு கடையில் இருக்காங்க. நல்லா கோழிக்கு பண்ண வச்சுருக்காங்க இல்லைங்களா, அது ஒரு பெட்ரூம் அண்ணன் வீட்டுது. இது ஹாலு. ஒரு நாளைக்கு பகலில் வந்து எடுக்கிறேங்க. இங்கேயும் யாராவது வந்தால் அங்கே ஒரு கட்டில் இருக்குது, இங்கே ஒரு கட்டில் இருக்குது. பெரிய வீடுங்க. டைனிங் டேபிள் எடுக்க நேரம் இல்லை. இது முன்னாடி நுழைஞ்ச உடனே சின்ன ஹாலு, எல்லாம் போட்டாலாம் இருக்குது. அப்படியே வந்தால் அப்படியே பாருங்கள், எங்கள் அண்ணன் பையன் கறி கடை வச்சு கோழி பண்ணால் அவங்களே கறியும் வெட்டி கொடுத்துருவாங்க. அருமையாக செய்வாங்க. அப்படியே பாய்ங்கெல்லாம் தோற்றுருவாங்க. செம சூப்பராக கரண்ட்டில் வச்சுருக்காங்க. கோழி க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம், அவரே வெட்டி கொடுத்துருவார். கறிக்கடை போட்டாங்க இன்றைக்கி கருநாள் இல்லைங்களா, இங்கே கோழி வாங்கி இங்கேயே கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்தாண்ட சூப்பர் மார்க்கெட்டு. இது ஹாலு, யார் வந்தாலும் உட்கார செய்ய பெரிய ஹாலு. மேலெல்லாம் சீட்டு போட்டு சேஃப்டியாக இருக்குது. அந்த பக்கம் தோட்டத்துக்கு போகிறதுக்கு. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், கோழி வீடியோலாம். அப்படி இதுதான் மெயின் நுழைவாயில். வந்தேன்னா என் விருப்பம்தாங்க, நானே போய் நானே செஞ்சு நானே சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே இங்கே எல்லாமே எங்கெங்கே இருக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். வீடு கட்டணுக்குள்ளெல்லாம் இங்கே தான் தங்கி இங்கே தான் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். போயிட்டு வீடு கட்டிட்டு சாயந்தரம் வந்துடுவேன். இப்போ வந்தேன், பார்த்துட்டு போயிடலாம். கடையில் கொஞ்சம் சாமான் வாங்கிட்டுன்னு வந்தேன். அதுக்குள்ளே தான் பண்டுக்கு கறி பிரித்தாங்க. ரத்தம் செஞ்சு சாப்பிட்டு போன்னு ஒரே தொல்லை. சரி இருந்துட்டேன். அண்ணி சொன்ன உடனே இருந்துட்டேன். செஞ்சாச்சு, சாப்பிட்டு. இப்போ அண்ணன் பையன் தான் ஒன்று என் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதில் லைட் இல்லை. சரி கொண்டாந்து விட்ருவா அப்படி. அதெல்லாம் 12 மணின்னா கூட கொண்டாந்து விட்ருவா அப்படி. எங்கள் அண்ணனுக்கு காணாங்க, கூப்பிட்டு போட்டு கொடுங்களேங்க.
ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சரி, இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம். எப்போ வந்தாலும் இங்கே சாப்பிட்டு போயிடுவேன். அவரைக்காய் பொரியல், சாதம், ரசம் வச்சுருக்காங்க அண்ணி. சரி, சாப்பிட்டு எப்போ வந்தாலுமே சாப்பிட்டு தான் போவேன், எத்தனை மணினாலும். எனக்கு ஒரு அம்மா அப்பா வீடு மாதிரி இது எனக்கு. ரத்தம் பொரியல் செஞ்சேன், சாப்பிட்டேன். இப்போ சாப்பிட்டு தம்பி அப்படியே என் வண்டியில் வந்தால் முன்னாடி அப்படியே பின்னாடி லைட் அடிச்சுட்டு வந்தானா ஓட்டிகிட்டு போயிடுவேன். வாங்க சாப்பிட்லாம். சூப்பர் சாதம், அவரைக்காய் பொரியல். எங்கள் அண்ணி செம்மையாக சமைப்பாங்க. என்னை விட சூப்பராக சமைப்பாங்க.
பார்த்து பார்த்து
நான் என்னை விட ரொம்ப டேஸ்ட்டாக சமைப்பாங்க. வந்தால் நாங்கள் எப்போ வந்தாலும் இங்கே தான் சாப்பிடுவோம். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன இருந்தே. பொரியல், இந்த ரத்த பொரியல் மட்டும் செஞ்சேன். நின்றுட்டு செஞ்சேன். அண்ணி எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு டெய்லி போடுற வீடியோலாம் வரும், பாருங்கள். டெய்லி பார்க்கல ஒரு லைக் மட்டும் பண்ணி விடுங்க. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குது.
அவரைக்காய் பொரியல் அருமையாக இருக்குங்கண்ணே.
அருமையாக இருக்குது அவரைக்காய் பொரியல்.
உண்மையாலுமே
இந்த சனியனுங்க எதுக்குள்ள வந்து சாப்பிடல மத்தியானம். எனக்கு சரியான சரியான கோவம் வந்துருச்சு.
ஐயோ அருமையாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ம் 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 ம்
எதுக்கு இதுக்கு மேலே செய்யறதில்ல, செஞ்சு செஞ்சு இப்போ நேற்று மதியம் செஞ்சது, நேற்று நைட்டு செஞ்ச சோறு அது ஒன்றும் அரைவாசி அப்படியே இருக்குது.
அடாடா,
ம்
ரத்தம் அதை விட சூப்பராக இருக்குது.
ம் நல்லா இருக்குது.
ம் நல்லா இலங்க ரத்தம் மாட்டுறது.
போன வருஷம் என்ன பண்ணாங்க, இதை விட மிச்சமாக எடுத்துன்னு வந்து
ம் ம் ஆமாம், ஒரு கதை நடந்ததுங்களே. ஆ
நான் செஞ்சது அருமையாக செஞ்சுட்டேன்.
அப்படியே சொல்லுங்க. நல்லா வேணாம்.